வணக்க மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காய்கறி சாகுபடியில் விவசாயிகளுக்கு ஒரு நாட்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து ரெண்டாயிரம் லாபம் தரக்கூடிய வெண்டைக்காய் சாகுபடி இதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். அதாவது best hybrid F one seed, அதாவது டாப் ஃபைவ் லேடிஸ் பிங்கர், அதாவது வெண்டைக்காய் வெரைட்டியை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ நிறைய வெண்டைக்காய் விவசாயம் செய்யற விவசாயிகள் இருப்பீங்க. அந்த விவசாயிகள் மறக்காம நம்ம வீடியோவுக்கு லைக்கை போட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோ கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வர்றது உங்களுக்கு தெளிவா புரியும். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வர்றது உங்களுக்கு தெளிவா புரியும். இப்ப இருக்கிற காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது பாத்தீங்கன்னா இந்த வெஜிடபிள்ஸ் தான். ஸோ நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா காய்கறி விவசாயம் பண்றாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் வயலுக்கு செலவு பண்றதுக்கு அன்றாட வருமானம் தேவைன்றதுக்காண்டி இந்த காய்கறி வியாபாரமும் காய்கறி விளைவும் பண்ணிட்டு இருக்காங்க. ஐந்தாவது அடுத்து இருக்கக்கூடிய ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம்தாரி ட்ரிபிள் செவன் ஃபோர்னு சொல்லக்கூடியது. நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நடவு செஞ்ச நாள்ல இருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ஸோ உடைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுல இருந்து ஒரு முப்பது உடைப்பு வரைக்கும் செய்யலாம். அறுவடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபது கிலோல இருந்து தொண்ணூறு கிலோ வரைக்கும் நீங்க அறுவடை செய்யலாம். இது பார்த்தீங்கன்னா சுனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சற்று குறைவாகவே தாங்க இருக்கும். நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளம் பச்சை நிறம் உடையது. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது கிராம், அதாவது இருபத்தஞ்சு சென்ட் நடலாம். இருபத்தஞ்சு சென்ட்ல நீங்க எவ்வளவு அறுவடை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபது டு தொண்ணூறு கிலோ அறுவடை செய்யலாம். காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செடிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து காய் பார்த்தீங்கன்னா நீங்க அறுவடை செய்யலாம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு அடியில இருந்து எட்டு அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த வெரைட்டிக்கு இருக்குங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயில இருந்து அறுபது ரூபாய் வரைக்கும் விற்கும். ஸோ நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், செப்டம்பர், அக்டோபர் ஆகிய மாதங்கள்ல இந்த ரகங்களை நீங்க நடவு செய்யலாம். சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது உயரமா வளரக்கூடிய தன்மை இருக்கிறது. அது மட்டும் இல்லாம மஞ்சள் தேம்பல் நோய்க்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு வெண்டைக்காய் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாம்தாரி ட்ரிபிள் செவன் ஃபோர்னு சொல்லக்கூடியது. கண்டிப்பா அந்த ரகத்தை வாங்கி நடவு செய்யுங்க, நல்ல ஒரு ரகங்க. நான்காவது அடுத்து இருக்கக்கூடிய ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுண்ணம் சிவான்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. இதனோட நாட்களோட முதல் அறுவடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தஞ்சு நாளுக்குள்ள அறுவடைக்கு வந்துடும். உடைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது உடைப்புல இருந்து ஒரு முப்பத்தைந்து உடைப்பு வரைக்கும் செய்யலாங்க. அறுவடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபது கிலோல இருந்து தொண்ணூறு கிலோ வரைக்கும் நீங்க அறுவடை செய்யலாம். சொனை பார்த்தீங்கன்னா சற்று குறைவாகவே இருக்கும். நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்பச்சை நிறம் உடைய வெண்டைக்காயா தாங்க இருக்கும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது கிராம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு சென்ட் நடவு செஞ்சலாம். இருபத்தஞ்சு சென்ட்ல எவ்வளவு கிலோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு கிலோ வரைக்கும் நீங்க வெண்டைக்காய் அறுவடை செய்யலாம். காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு ஐந்து காய் வரைக்கும் நீங்க அறுவடை செய்யலாம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு அடியில இருந்து ஆறு அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடியது. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு ரூபாயில இருந்து ஒரு அறுபது ரூபாய் வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா March, April, May, September, October மாதங்கள்ல நடவு செய்யலாம். சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தேம்பல் நோய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலை மஞ்சள் ஆகிறத பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான எதிர்ப்பு உடைய ஒரு ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நுண்ணம் சிவான்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. இதுலயே சிங்கம்னு ஒரு ரகம் இருக்கு. ஸோ அதையும் நீங்க ட்ரை பண்ணலாம். ரெண்டு ரகமே ஒரே மாதிரியாக தாங்க ஒப்பிட்டு போகும். ஸோ இந்த கம்பெனியில நீங்க இந்த ரெண்டு ரகமும் நடவு செய்யலாம். நல்ல ஒரு வெண்டை ரகங்க. மூன்றாவதா பார்க்கக்கூடிய ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிசண்டா கம்பெனியோட எஃப் ஒன் ஓஹெச் ஐம்பத்தி மூணு ஐந்துன்னு சொல்லக்கூடிய ஓக்ரான்னு சொல்லக்கூடிய இந்த ரகம் தாங்க. முதல் அறுவடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது நாள்லேருந்து ஒரு ஐம்பது நாளுக்குள்ள வந்துடும். உடைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது உடைப்பு வரைக்கும் இதில் செய்யலாங்க. அறுவடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பது கிலோல இருந்து தொண்ணூறு கிலோ வரைக்கும் நீங்கள் சராசரியாக இந்த ரகத்துல உடைப்பு எடுக்கலாம். சுனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சற்று குறைவாக தாங்க இருக்கும். நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்பச்சை நிறம் உடையது. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது கிராம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு சென்ட் நீங்க நடவு செய்யலாம். காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செடிகளுக்கு நான்கு காய் மட்டுமே அறுவடை செய்ய முடியும். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு முதல் ஆறு அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த ரகத்துக்கு இருக்குங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு ரூபாயில இருந்து ஒரு அறுபது ரூபாய் வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா March, April, May, September, October மாதங்கள்ல இந்த ரகத்தை நீங்க நடவு செய்யலாம். சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தேம்பல் நோய்க்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிசண்டா எஃப் ஒன் ஓஹெச் ஐம்பத்தி மூணு ஐந்துன்னு சொல்லக்கூடிய ரகம். இரண்டாவதாக பார்க்கக்கூடிய ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்வான்டான்னு சொல்லக்கூடியதுல ராதிகான்னு சொல்லக்கூடியது. இதுல அறுவடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் அறுவடை பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு டு ஐம்பத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க அறுவடை செய்யலாம். உடைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு உடைப்புல இருந்து நாற்பது உடைப்பு வரைக்கும் செய்யலாம். அறுவடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு கிலோ வரைக்கும் நீங்க அறுவடை செய்யலாங்க. கால் கிலோ விதை நடவு செஞ்சிருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரும்பச்சை நிறம் உடையதாக தாங்க இந்த காய்கள் இருக்கும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது கிராம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு சென்ட் நீங்க நடவு செஞ்சலாம். காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செடிகளுக்கு ஐந்து காய் வரைக்கும் நீங்க அறுவடை செய்யலாங்க. வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு முதல் ஆறு அடி வரையும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த ரகத்துக்கு இருக்குங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயில இருந்து அறுபது ரூபா வரைக்கும் இருக்கும். பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா March, April, May, September, October, November, December மாதங்கள்ல இந்த ரகத்தை நீங்க நடவு செய்யலாம். சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தேம்பல் நோய்க்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு உடைய ஒரு ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராதிகான்னு சொல்லக்கூடிய எந்த ரகம் தாங்க. கிடைச்சா கண்டிப்பா வாங்கி ட்ரை பண்ணுங்க. நல்ல ஒரு மகசூல் தரக்கூடியது, நல்ல ஒரு வளர்ச்சி உடையது. முதல் இடத்துல இருக்கிற ரகத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஒன்றும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நிறைய விவசாயிகள் வீடியோ பாக்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க, லைக் போடுங்க. உங்களுக்கு வேற ஏதாச்சும் பயிர்களை வேற ஏதாச்சும் விதைகளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் அதை பத்தி பேசி வீடியோ போடுவேன். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை உங்க அருகாமல் இருக்க காய்கறி விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. உங்க விவசாய குரூப்லயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. ஸோ நம்ம வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ இந்த வீடியோவை உங்க அருகாமல் இருக்க விவசாயிக்கு ஷேர் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் முதலாவதாக பார்க்கக்கூடிய ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலாஸ் பரணி டான்னு சொல்லக்கூடிய இந்த ரகம் தாங்க.
நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் அறுவடை நாற்பத்தைந்து நாட்குள்ள பார்த்தீங்கன்னா நீங்க காய் உடைச்சிடலாம். உடைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு டு நாற்பத்தைந்து உடைப்பை நீங்க உடைப்பு செய்யலாம். அறுவடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு கிலோ வரைக்கும் நீங்க அறுவடை செய்யலாங்க. சொனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சற்று குறைவாக தான் இருக்கும். நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம் உடையதுங்க இந்த காய்.
விதை அப்படின்னு
ஐம்பது கிராம் பார்த்தீங்கன்னா நீங்க இருபத்தஞ்சு சென்ட் நடவு செஞ்சலாம். காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செடிகளுக்கு ஐந்து முதல் ஆறு காய்கள் வரைக்கும் நீங்க உடைப்பு செய்யலாங்க. வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு அடியில இருந்து ஐந்து அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த ரகத்துக்கு இருக்குங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாயில இருந்து ஒரு அறுபது ரூபாய் வரைக்கும் இந்த ரகம் பார்த்தீங்கன்னா விற்கும். பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா March, April, June, July, May, September, October மாதங்கள்ல இந்த ரகத்தை நீங்க தேர்வு செஞ்சு நடவு செய்யலாம். நல்ல ஒரு மகசூல் கொடுக்கக்கூடியது. சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தேம்பல் நோய்க்கு ஒரு சிறந்த எதிர்ப்பு உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பரணி டான்னு சொல்லக்கூடிய இந்த வெண்டைக்காய் ரகம் தாங்க. வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அன்றாட விளை பொருட்கள் பார்த்தீங்கன்னா நெல்லாகட்டும், மணிலாகட்டும், இல்லை உளுந்தாகட்டும், காராமணி ஆகட்டும், கொள்ளாகட்டும், இந்த மாதிரியான எண்ணெய் வித்துக்கள் ஆகட்டும், இதனோட ரேட்கள் தெரிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு விற்குதோ அதை பொறுத்து நம்ம பயிர் பண்ணலாம். ஸோ அதுக்கு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம பயோல பார்த்தீங்கன்னா டெலிகிராம், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் இந்த மாதிரியான சோசியல் மீடியா லிங்க் பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் மறக்காம நம்ம ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான டீட்டெயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நெல் நாற்றாங்கால் முதல் அறுவடைக்கான உரம் மேலாண்மையில உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. டாப் டு பாட்டம் தெளிவாக நம்மளுக்கு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்ட புதிய மூன்று நெல் ரகங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாம குறுவை நெல் ரகத்திற்கு உரங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அதிக மகசூல் தரும் ஐந்து ஹைபிரிட் நெல் ரகங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோக்கான லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோவும் கண்டினியூவா பாருங்க. ஸோ பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க அருகாமையில் இருக்க விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. அடுத்து அது மட்டும் இல்லாம அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய்.